வழக்கறிஞர் சிவகுமார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளராக இருக்கேன். நெல்லை மேற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு Udanpirappe va என்ற நிகழ்ச்சிக்கு நேற்று தலைவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதில் நான் மற்ற ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர்லாம் கலந்துக்கிட்டோம். எங்கள் அப்பா 1967லேருந்து கழக உறுப்பினராக இருக்கார். அதனால் தலைவரை உங்கள் கூட அறிவாலயத்தில் வந்து ஃபோட்டோ எடுக்க ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்னோடனே தலைவர் நான் வீடியோ காலில் பேசணும் உங்கள் ஃபோட்டோ உடனே நான் அழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாப்புல. அப்புறம் வீடியோ கால் வசதி இல்லைன்னொடனே நார்மல் காலில் சின்ன ஃபோனில் பேசி எங்கள் அப்பாவை கூப்பிட்டு நான் தலைவர் பேசுகிறேன், ஃபோட்டோ எடுக்க நீங்கள் நாளைக்கு வந்துருங்க அறிவாலயத்துக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாப்புல. சொன்ன சொல்ல நிறைவேற்றி எங்கள் கழக தலைவர் அடிமட்ட தொண்டனுடைய உணர்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு நேற்று சொன்னதுக்கு அழைப்பு கொடுத்து இன்றைக்கி உடனே எங்களை வர வச்சு எங்கள் அப்பாவும் என்னையும் எங்கள் குடும்பத்தை நிலவரத்தை கேட்டு தனியாக கூப்பிட்டு பேசி புகைப்படம் எடுத்து எங்கள் அப்பாவுக்கு தலைவர் கலைஞர் சிலையை அன்பளிப்பாக கொடுத்து வாழ்த்தியிருக்காப்புல. ஆலங்குளம் தொகுதியை பொறுத்தளவில் மறுபடியும் திமுக கோட்டை என்பதை நிரூபித்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் சொன்ன மாதிரி 200 தொகுதியை கைப்பற்றுறதுக்கு அடிமட்ட தொண்டன் அவ்வளோ பேருமே உணர்வோடு வேலை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இது அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப சந்தோஷம். கடந்த 2012 ஆண்டு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக நியமிக்கப்பட்டு அதுக்கப்புறம் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக நியமனம் செய்யப்பட்டு அதுக்கு பின்பு ஒன்றிய கழக பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டு பணியாற்றி வருகிறேன். எனது அப்பா 1967 முதல் கழக உறுப்பினராக இருந்து கிளை செயலாளராக இருந்து இன்றளவும் டீக்கடை முதல் கொள்கையை பரப்பி நமது கழகத்தை இன்னும் செழிப்போடு வளர செய்து பணியை செய்து வருகிறோம்.